அனைவருக்கும் வணக்கம். ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் ஆப் வந்து காலையில் வந்து நமக்கு ஒர்க் ஆகலை. மாணவர்கள் வருகை பதிவு வந்து நம்ம வந்து மேற்கொள்ள முடியல. அதை வந்து எளிமையான முறையில் எவ்வாறு வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு பட்டனும் நமக்கு வந்து ஒர்க் ஆகலை. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம மொபைல் ஃபோனில் நெட்டை வந்து ஆஃப் பண்ணிடுங்க, இன்டர்நெட் ஆஃப் பண்ணிடுங்க. இன்டர்நெட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஹோம் பேஜ் வந்துட்டு மறுபடியும் ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணோன்னே செக்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஆட்டோமேட்டிக்காக இப்போ நமக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எல்லாமே ஆஃப்லைன் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனுக்கு நம்ம மாற்ற போகிறோம். இப்போ நான் ஆஃப்லைனில் எந்தெந்த மாணவர் வரலையோ அந்த மாணவனுக்கு வந்து நான் வந்து ஆப்ஷன்ட் போடுறேன். ப்ரெசென்ட்டாக உங்களுக்கு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ வந்து வராத மாணவனுக்கு ஆப்ஷன் போட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை கொடுத்துட்றேன். மீண்டும் ஸ்டூடெண்ட் அட்டண்டன்ஸை போகிறேன் போகிறேன் மறுபடியும் அடுத்த வகுப்பு வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன், செக்ஷன் தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் போட்டது ஆல்ரெடி சேவ் ஆகிருக்குது ஆஃப்லைனில். இப்போ மறுபடியும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணி மறுபடியும் செக்ஷனை கிளிக் பண்ணி இதில் மறுபடியும் நான் வந்து யார் யார் மாணவர்களையோ அவங்களுக்கு ஆஃப்லைனில் நான் வந்து அட்டண்டன்ஸ் போடுறேன். அதே மாதிரி தேர்ட் ஸ்டாண்டர்டில் யார் யார் வரலையோ அவங்களுக்கு ஆஃப்லைனில் வந்து நான் அட்டண்டன்ஸை போட்டு முடிச்சிடுறேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வகுப்புகள் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த வகுப்புகளுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் போட்டுருங்க, சரிங்களா? போட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பியும் நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறத ஒரு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய இன்டர்நெட்டை வந்து ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வருகை பதிவு வந்து வந்து சரியான முறையில் வந்துடும், சரிங்களா? இப்போ எல்லாமே நான் போட்டாச்சு. அஞ்சு வகுப்புமே நான் வந்து போட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து நான் என்னுடைய இன்டர்நெட்டை வந்து நான் வந்து ஆன் பண்ணுறேன், சரிங்களா? இன்டர்நெட் வந்து நான் வந்து ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வருகை பதிவு வந்து வந்துடும். இன்டர்நெட் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளிக் பண்ணி நான் வந்து பார்க்குறேன். பார்க்கும்பொழுது அட்டண்டன்ஸ் வந்து எனக்கு ஆல்ரெடி அட்டண்டன்ஸ் சேவ்னு வந்து காட்டுது. நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வகுப்புமே எனக்கு வருகை பதிவு வந்து ஆகிருக்கு, சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து உங்களுடைய வருகை பதிவு வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.